ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கும் பஞ்சம் இல்லை. கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை. கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை. உன் கையில் நந்தலோலா, நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானே பாடுகின்றே நான் ரொம்ப நாளா. Thank you, thank you. காதல் தேசம் நீதான், ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, உல்லாச பூமி இங்கு உண்டானதே, ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே, கைமீட்டும் போது பாயும் மின்சாரமே, உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம். இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன். உன் ராஜமோகனம் என் காதல் வாகனம், செந்தாமரை செந்தேன் மழை சென்னாவி நீயே தேவி, ராஜராஜ சோழன் நான், எனையாலும் காதல் தேசம் நீதான், ராஜராஜ சோழன் நான், எனையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே.
தேர்தல் அறிக்கையில திட்டங்களை சொன்னாரு. ஜெயிச்சு வந்துட்டாக்கா சத்தியமா செய்வாரு.
தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தமிழ ஆளணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, ஜாதி மதம் வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தந்தா சொன்னாரு, தலைவர் பிரபாகரன் என்று தந்தா சொன்னாரு. ஈழ தமிழருக்கும் போராடி வந்தாரு. ஜெயிக்கணும் தமிழ்நாட்டை தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தமிழ ஆளணும். எல்லா கட்சி கொடி கலர் கலரா பறக்குது, எல்லா கட்சி கொடி கலர் கலரா பறக்குது. நாம் தமிழ் கட்சி கொடி புலி தண்டாய், நாம் தமிழ் கட்சி கொடி புலி தண்டாய். பார்த்துக்கோ சக்தி ராஜா பார்த்துக்கோ, அந்த ஜெயிச்சுட்டா ஊரை விட்டு ஓடிக்கோ. பார்த்துக்கோ ராஜா பார்த்துக்கோ, அந்த ஜெயிச்சுட்டா ஊரை விட்டு ஓடிக்கோ. கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, ஜாதி மத வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு. ஸ்டாலினோ உதயநிதியோ என்ன திட்டம் சொன்னாங்க, ஸ்டாலினோ உதயநிதியோ என்ன திட்டம் சொன்னாங்க. எல்லா திட்டத்தையே வாயில தான் போட்டாங்க, எல்லா திட்டத்தையும் வாயில தான் போட்டாங்க. இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ என்னதான்டா சொன்னாங்க, இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ என்னதான்டா சொன்னாங்க. ஐயா மோடி கிட்டா இங்கு சாமி ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தமிழ ஆளணும். ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், தமிழ்நாட்டை தமிழ ஆளணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு. ஜாதி மத வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு. தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு, தலைவர் பிரபாகரன் என்று தாண்டா சொன்னாரு. ஈழ தமிழருக்கும் போராடி வந்தாரு. ஜெயிக்கணும் சீமானே ஜெயிக்கணும், செங்கோட்டையில புலி கொடி பறக்கணும். சீமானே ஜெயிக்கணும், அந்த கோட்டையில புலி கொடி பறக்கணும். கருப்பு சட்டை போட்டு கருத்துக்களை சொன்னாரு, ஜாதி மத வேதம் இல்ல தமிழனாக நின்னாரு.